Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்ட் அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Natco Pharma. வரக்கூடிய 2025க்காக இருக்கும் வாய்ப்புகளை தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு மொமெண்டம். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் 1343ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1435ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இந்த சைட்டில் புக் வேல்யூ தியரி பார்த்தோம்னா இந்த சைட்டில் 327ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஸ்க்ரீனர்.inல வந்து புக் வேல்யூ வந்து 399ன்னு கொடுத்துருக்குறாங்க. அவங்க குவார்டர்லி குவார்டர்லி அப்டேட் பண்ணுவாங்க. நான் இதுலேயும் பார்த்துட்டேன், ட்ரேடிங் வியூலையும் பார்த்துட்டு 399 இருக்கிறதுனால நம்ம 400ன்னு ஒரு ஈஸி கால்குலேஷனுக்காக 400ன்னு போட்டுக்கலாம். 400ன்னு போட்டோம்னா கூட நமக்கு வந்து நம்ம 5 சொல்லுவோம். 5ன்னு சொன்னோம்னா 2000க்கான ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்டர்ஸ் எஸ்டிமேஷன் 120 இருக்குது. அதே சமயத்தில் 11% சர்ப்ரைஸ் வேறு எதிர்பார்க்குறாங்க. இதில் அப்படி வந்ததுன்னா 130க்கு எஸ்டிமேஷன் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 11 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 5 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மார்ச் மாதம் 2024 ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து குறைஞ்சிருக்கு, அதுலேயும் மைனஸில் போயிருக்கு. சரி, இப்போ மைனஸில் போயிருக்குன்னா காரணத்தை நம்ம ஈஸியாக தேடணும்னா ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக இருக்குது, அப்போ பிஸ்னஸ் நல்லா இருக்குது. இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸுக்கு கொஞ்சம் நிறைய டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதனால மைனஸில் போயிருக்கு. இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் சைக்கிளோட டிமாண்ட் எவ்வளோ தூரத்துக்கான க்ரோத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இன்சைட் அனாலிசிஸில் தான் பார்க்கணும். நம்ம ஃபஸ்ட்டு ஆஸ் அ மார்க்கெட்டராக வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்சைட் அனாலிசிஸ் வந்து இந்த டெப்டாஸ் ரேஷியோஸை தான் நம்ம எடுப்போம். அப்படி எடுக்கும்போது நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் இந்த இயர்ஸில் வந்து சைக்கிள்ஸ்லாம் கம்மியாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ டெப்டா சைக்கிள் பார்த்தோம்னா 115லேருந்து 109ன்னு கம்மியாக இருக்குது. இன்வென்ட்ரி டேஸ் 432லேருந்து 357ன்னு 70 நாள் குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 2 மாதம் குறைஞ்சிருக்கு. அப்படின்னா inventory ordering recycling ordering period வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 70 நாள் குறைஞ்சிருக்கு. அப்போ ப்ரொடக்ஷனை கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணுறாங்க, இல்லாட்டி என்ஹான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி டேஸ் பேயபிள் பார்த்தோம்னா 153லேருந்து 120 நாளாக குறைஞ்சிருக்கு. டக்கு டக்குன்னு பேமெண்ட்டை நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டு அடுத்த ஆர்டரை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
நமக்கு வரக்கூடிய இடத்துல இருந்தும் பேமெண்ட் சைக்கிள் 115லேருந்து அது கம்மியாக தான், ஒரு வாரம் தான் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் ஏதோ குறையுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இன்சைடில் இந்த இன்வென்ட்ரி அண்ட் டேஸ் பேயபிள் ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து இவங்களுடைய டிமாண்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸில் இருக்குது அப்படிங்கிறத 2024 வரைக்கும் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அப்போ இவங்களுடைய டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, இன்னும் வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிட்டு நம்ம சப்சிக்வெண்ட்டாக நம்ம பார்க்கலாம். ஆனுவல் ரிசல்ட் வந்து பேலன்ஸ் ஷீட்டில் வந்து இவங்களுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கானாக்க கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. 1000 கோடி ரூபாய்க்கு இப்போ இன்க்ரீஸும் ஆயிருக்குங்கிறதையும் நம்ம பாசிட்டிவாக பார்க்குறோம். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து 2023-24 இதை நம்ம கம்பேர் பண்ணும்போது 94% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 46% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2024 இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 42% இருந்திருக்கு. அதே மாதிரி எபிடா மார்ஜின் பார்த்தோம்னா 45% இருக்குது. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 34% இருக்குது. எல்லாமே ஹையில் இருக்குது. இபிஎஸ் உடைய ட்ரெண்டு சிங்கிள் டிஜிட்ல இருந்து போன வருஷம் 2029 39 எடுத்தால் இப்போ 2024 அது டபுள் ஆயிருக்கிறான். இந்த தடவையும் இதே மாதிரி டபுள் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ ஏறி இருக்கிறத காட்டிலும் ஷேர் ப்ரைஸ் இன்னும் டபுளுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு சைமல்டேனியஸாக புக் வேல்யூ கூடணும். இப்போ குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டு நம்ம இயர் ஆன் இயர், அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 83% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 35% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துல நேராக Q to Qல நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு 10 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் 50 பைசா கூடி இருந்திருக்கு. இந்த ரெண்டு குவார்டர், அதாவது செப்டம்பர் மாதம் ஜூன் மாதம் குவார்டரையும் நம்ம பார்க்கும்போது ரிசல்ட்டையும் பார்க்கும்போது இது வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு 10 ரூபா 15 ரூபா கூடிட்டு அந்த இடத்துல ரெண்டு குவார்டராக ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருக்கு. டிடிஎம் அதே மாதிரி கண்டினியூஸாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் சைனாக இது வரைக்கும் நமக்கு பாசிட்டிவ் சைன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இண்டிகேட் பண்ணுது. நம்ம சப்சிக்வெண்ட்டாக இதை வந்து இதோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் எப்படி இருக்குங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். எம்எஃப் ஹோல்டிங் தன்னோட ஹோல்டிங்கில் 0.30% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.06% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய அம்சங்கள் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஃபேர் ப்ரைஸ் 821 இருக்குது. நம்மளுடைய இபிஎஸ் உடைய கரண்ட் எஸ்டிமேஷன் 108 இருக்குது. ஃபோர்த் கம்மிங் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன் 123 இருக்குது. ஆனுவலாக நமக்கு முடியும் போது ஹையாக வந்ததுன்னா 133 இருக்குது. இதே தான் அந்த சைட்லேயும் நம்ம பார்த்தோம் எஸ்டிமேஷன்ஸுக்கு. அந்த இங்கே வந்து இதில் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, எஸ்டிமேஷன் வந்து இபிஎஸோட எஸ்டிமேஷன் 55% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆனுவலாக வந்து இபிஎஸ் வந்து பார்த்தோம்னாக்கா 77 இருக்குது. இதில் 55% அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இதில் பாதி.
அப்போ 35இங்கிட்ட ஒரு 3 38, நம்ம 35ன்னே வச்சுக்கலாம், இல்லாட்டி 40ன்னு வச்சுக்கலாம், 35ன்னு வச்சுக்கலாம். அப்படி நமக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 110 120க்கு மேலே இது காட்டுது. இந்த இடத்துல அது ரொம்ப தெளிவாக காட்டிட்டு இருக்கிறாங்க. ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 123, ஹை எஸ்டிமேஷன் 136. நமக்கு வந்திருக்கிறது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 123, ஹை எஸ்டிமேஷனுங்கிறது நமக்கு 133ன்னு இருக்கு. நான் ஹை எஸ்டிமேஷனுக்கு தான் ப்ரைஸை நான் ப்ரொஜெக்ட் பண்ண போகிறேன். ஏன்னா இதுக்கான ஸ்கோப் இருக்குது. இதுக்கும் ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கும் ஒரு 50 ரூபா 60 ரூபா தான் வித்தியாசம் இருக்கும். இப்போ நமக்கு ஹை எஸ்டிமேஷன் அப்படின் போது இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சு 1717லேருந்து 5300க்கு மேக்ஸிமம் பொட்டன்ஷியல் இருக்குது இந்த சைக்கிள் முடியறதுக்கு. சைக்கிள் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 1700லேருந்து சைக்கிள் எண்டு, சைக்கிள் முடிகிற ப்ரைஸ் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலையில் 5300. இது ஒரே வருஷத்தில் முடியுமானா ஒரே வருஷத்தில் முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு வருஷமாக எடுத்து கொண்டு போவாங்க. அது 2 வருஷமும் ஆகலாம், 3 வருஷமும் ஆகலாம். ஸோ இப்போ இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸு நம்ம சப்போர்ட் பாயிண்ட்டு தான் நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்ம ரெகுலராக போடக்கூடிய பாயிண்ட்ஸ்லேயும் நம்ம பார்த்தோம்னா 1648லேருந்து 2200க்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த ஒரு வருஷத்துக்கு மாத்திரம்தான். சப்போஸ் பிளாஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் மினிமமாக 1622, அதுக்கப்புறம் 2358, 3880, 3817 அப்படின்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நான் பிளாஸ்ட்டுக்கு உண்டானது நான் கொடுக்கல, நான் பிளாஸ்ட்டை வந்து நம்ம வாசிச்சு விட்றதோட விட்டுட்டேன். இதில் வந்து இதில் இருக்கக்கூடியதை வந்து இமீடியட் ரெண்டு பாயிண்ட் அப்பு, 2 பாயிண்ட் டவுன் ரெண்டுத்தையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு வந்து மினிமமாக வந்து பார்த்தோம்னா எஸ்டிபி 1662ன்னு இருக்குது. நான் வந்து 123 ஆவரேஜுக்கு தான் நான் போட்டிருக்கிறேன். 1162ன்னு இருக்குது எஸ்டிபி. இப்போ இவன் வந்து சப்போர்ட் அடிச்சிருக்கிறான். எஸ்டிபிங்கிறது வந்து ஸ்டார்ட் ப்ரைஸை டச் பண்ணிட்டு உடைக்க மாட்டாமல் சப்போர்ட் அடிச்சிருக்கிறான். இப்போ இந்த சப்போர்ட்டுங்கிறதோட ரேஞ்ச் வந்து 1460லேருந்து 1276 கரெக்டாக ரிவர்ஸ் ஆகிருக்கிறான். சப்போர்ட் 1 1460லேருந்து 1276 கரெக்டாக ரிவர்ஸ் ஆகிட்டு அதுக்குள்ளேயே போயிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக டவுன் ட்ரெண்டே கண்டினியூ ஆகுறான்னா சப்போர்ட் 2 1107லேருந்து 954 இங்கே வரானான்னு பார்க்கலாம். சரி, இப்போ இவன் மேலே போகிறான்னாக்க எஸ்டிபி ஆனால் 1662 உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது நான் இது பிரேக் பாயிண்ட்டு, சைக்கிளுக்கு இது பிரேக் பாயிண்ட்டு, இப்போ இது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக வரும். இந்த பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 1881லேருந்து 2120 இருக்குது. இந்த ரேஞ்சோட இந்த ஜோனோட மிட் பாயிண்ட்டு 2000. ஸோ 1881, 2000, 2120ங்கிறது இந்த ஜோனில் இருக்கக்கூடிய 3 வேல்யூ. அதை உடச்சி மேலே போனான்னாக்க R1க்கும் பிபிக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 2248. எப்போதுமே ரெண்டு ஜோனுக்கு நடுவில் மிட் பாயிண்ட்டை நம்ம கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேக்ஸிமம் பல நேரங்களில் மிட் பாயிண்ட்டோடய திரும்பும். ஸோ இப்போ இந்த இடத்துல R1க்கும் பிபிக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 2248.
அதை உடச்சி போகும்போது R1ஓட ஜோன் 2377லேருந்து 2654, R1 zone உள்ள மிட் பாயிண்ட் 2500, 2377லேருந்து 2515, 2654. அதை உடச்சி போனான்னாக்க R2 நான் மார்க் பண்ணல, பட் R2க்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 2803. சரி, இப்போ நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸையும் பார்த்துட்டோம், சப்போர்ட் பாயிண்ட்டையும் பார்த்துருக்குறோம். என்ன பிஹேவியருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இவன் 2023லேருந்து நம்ம வந்து ஆரம்பம் 2023ல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஜூலை ஆகஸ்ட்லேருந்து இவன் இந்த பாயிண்ட்டை வந்து உடைக்கிறான் பாருங்க. இந்த 954 அப்படிங்கிற பாயிண்ட்டை 2023 செப்டம்பரில் வச்சுட்டு அப்படியே ஒரு செப்டம்பர்லேருந்து கீழே படுத்து எந்திரிச்சிட்டு 2024 பிப்ரவரி மாதத்துக்கு ஜனவரி பிப்ரவரியில் ஒரு ஏற்றத்தை கொடுத்து அப்படியே அந்த இதோட ஹை வரைக்கும் இந்த S2 தான் போன தடவைக்கு முந்தின 2023 வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக இருந்திருக்கு. இப்போ அந்த இதோட ஹை வரைக்கும் வந்துட்டு அப்படியே திருப்பி கீழே இறங்கியிருக்கிறான். இந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே, இந்த ரெசிஸ்டன்ஸ்க்குள்ளேயே, இந்த சப்போர்ட்டுன்னு நம்ம இப்போ போட்டிருக்கிறோம், அது 2023 ரெசிஸ்டன்ட். அந்த ரெசிஸ்டன்ஸ்க்குள்ளேயே அதோட ஹையை தொட்டுட்டு அப்படியே அதோடைய பாட்டம் வரைக்கும் வந்துட்டு திருப்பி இப்படியே மேலே ஏறிக்கிட்டே இருக்கிறான். மேலே ஏறிக்கிட்டே இருந்துட்டு 2024 செப்டம்பரில் நம்மளுடைய ஸ்டார்ட் பாயிண்ட்டை தொட்டுட்டு எகைன் திருப்பி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட் பாயிண்ட்டோடைய பாக்ஸ்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு இப்போ மேலே ஏறுறதுக்காக முயற்சி எடுக்கிறான். இப்போ இதே சுச்சுவேஷன் நமக்கு கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னால் பிப்ரவரி மாதத்துக்கு பிப்ரவரி இந்த இதை உடச்சி வரும்போது ஜனவரி பிப்ரவரியில் இந்த 1881லேருந்து 2120ங்கிற ஜோனோட மேக்ஸிமம் தொட்டுட்டு அப்படியே இந்த பாக்ஸோடையே ஒரு ரவுண்டு அப்படியே அடிச்சு விட்டுட்டு ஜூன் ஜூலையில் அடுத்த இதுக்கு இந்த மிட் பாயிண்ட்டையும் உடைச்சிட்டு இதோடைய பாட்டம் லைனுக்காகவோ பாட்டம் லைனுக்கோ இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்கோ வரலாம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இந்த விஷயம் ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ப்ரைஸ் 2248லேருந்து 2248ஓ இல்லாட்டி 2377க்கோ ஒரு பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே கொண்டு வரோம். இவன் வந்து 2024 அப்படியே ஒரு பாக்ஸையும் உடைச்சு அதுக்கு மேலே மிட் பாயிண்ட்டு கொண்டு போயிருக்கிறான். அதே மாதிரியே இந்த பாயிண்ட்டை கடந்து இந்த பாக்ஸை உடைச்சு இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் வரான் அப்படின்னு சொன்னாக்க 2248க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கும் மேலே இவன் அதிரி புதிரியாக போகிறான்னாக்க நம்ம ஆல்ரெடி பார்த்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் அண்ட் அந்த அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.